பரம்பொருள் Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய். ஓம். குருவை காண குருவை காண Kanimadam வாருங்கள். ஆத்மஸ்வரூபனாம் அண்ணாமலையானை தரிசனம் செய்ய வாருங்கள். மீளா துயரை மீட்டு மீளுங்கள், சத்தியமாய் சொன்னோம், நாளும் இதை நம்புங்கள். அவனடியை நாடுங்கள், அருள் தரும் அருளை கேளுங்கள். இன்பத்தினை கொடுப்பவனாம் Yogi Ramsuratkumar, ஏற்றமதை தந்தருளும் Yogi Ramsuratkumar. எங்கும் நிறைந்திருப்பான், எங்கும் நிறைந்திருப்பான். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமையார் சொல்லுவார் கிளியே, இவனடி தஞ்சம் என்போம். கிளியே சிவனடி தஞ்சம் என்போம். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். இவன் பெருமையார் சொல்லுவார் கிளியே, இவனடி தஞ்சம் என்போம். கிளியே இவனடி தஞ்சம் என்போம். சித்தர்கள் போல தோன்றி முக்தர்கள் ஆகச் செய்வான். சித்தர்கள் போல தோன்றி முக்தர்கள் ஆகி விட்டான். முக்தி நிலை பெற்று விட்டான். கிளியே முன்னால் செய்த புண்ணியமே, கிளியே முன்னால் செய்த புண்ணியமே. கிட்டியும் கிட்டாதிருப்பான் நட்டமசி திட்ட நடி, வெட்ட வழி சித்த நடி. கிளியே வேகமுடன் தாழ் பணிவோம். கிளியே வேலுங்கள் தாழ் பணிவோம்.
அருணையில் வந்துதித்த ராம் சுரத்குமாரனடி, அருணையில் வந்துதித்த ராம் சுரத்குமாரனடி, எந்த குருதானடி. கிளியே ராமனருள் பெற்ற வண்டி, கிளியே ராமனருள் பெற்ற வண்டி. கிட்டியும் கிட்டாதிருப்பான் நட்டமதி திட்ட நடி, வெட்ட வழி சித்த கிளி வேகமுடன் தாழ் பணிவோம். கிளியே வேகமுடன் தாழ் பணிவோம். எங்கும் நிறைந்திருப்பான் இருந்தும் இல்லாதிருப்பான், இவன் பெருமையார் சொல்லுவார். கிளியே இவனடி தஞ்சம் என்போம், கிளியே இவனடி தஞ்சம் என்போம். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் Yogi Ramsuratkumar எங்கும் நிறைந்திருக்கின்றார். அவர் இல்லைன்னு நினைக்கிற இருக்கிறார். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான், இவன் பெருமை யார் சொல்லுவார் கிளியே. பெரியசாமி தூரன் அவர்கள் எழுதிய பாடல். எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான், இவன் பெருமை யார் சொல்லுவார் கிளியே. இவன் அடி தஞ்சம் சரணாகதி. அப்ப அவருடைய திருவடியை சரணாகதி அடைந்தால்தான் ஒன்னுட்ட இருக்க ஆணவம், கன்மம், மாயை இந்த இதில் இருந்தெல்லாம் தப்பிக்க முடியும். சரணாகதி இல்லாம பகவானே தரிசனம் கிடைக்காது. அவர் எங்கே இருக்கார்? நீ நினைச்ச இடத்துல போய் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரான்னு அவர் வருவார். I will come in any form any name நீ சாமி சொல்லியிருக்கார். அதுல நீ வரலாம், பார்க்கலாம். சித்தர்கள் போல தோன்றி அவர் தன்னை பிச்சைக்காரன்னு சொல்றார். பிச்சைக்காரனா பிச்சைக்கார பிச்சாண்டேஸ்வரன்னா யாரு? பரமசிவன். அப்படிப்பட்ட அந்த பெருமான் நம்ம மத்தியில பிச்சைக்காரன் மாதிரி ஆண்டி வேடம் போட்டு பண்றார். அதான் ஐயா அகிலத்திரட்டை சொல்லியிருக்கார். கொடுக்க வட்டை சிரட்டை கொண்டு வந்திருப்பேனடா, ஆண்டி மகன் ஆண்டி யாருக்கடா அஞ்சுவேன், பாண்டி மகன் பாண்டி பண்டார கிழவன் பதி வைத்து பிடிச்சிருவேன்னு சொல்லுவார். அப்படி பிடிச்சதுதான் நம்ம எல்லாம் பதி வச்சு பிடிச்சு கொடுவார். அப்படிப்பட்ட பெருமான் நம்ம கிடைச்சிருக்காரு. அதே போல வெட்ட வெளியிலே இருக்காரு, வானத்தில் இருக்காரு, கடல்ல இருக்காரு, காத்துல இருக்காரு, எல்லா பஞ்ச பஞ்சபூதங்கள் எங்கும் நிறைந்திருப்பார். இருந்தும் இல்லாம நாம இல்லைன்னு நினைக்கிறோம், அவர் இருப்பார். அப்படிப்பட்ட பெருமான அவருடைய திருநாமத்தை நம்ம சொல்லணும். என்ன, அவன் இறைவன் பரம்பொருள் என்பதை நம்ம சொல்லணும். சிலவங்க கடவுளின் குழந்தைம்பாங்க, அதெல்லாம் நம்ம கான்செப்ட் வராது. நமக்கு ஒரே கான்செப்ட் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார். அதனால அதே மாதிரி நினைச்சாதான் உனக்கு முக்தி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், வைராக்கியம் கிடைக்கும். அப்போ பக்தி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், வைராக்கியம் கிடைக்கும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம் ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.